வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நம் அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன்ங்க. நீ நம்ம எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. 12 ராசிக்காரங்க 12 லக்னக்காரங்களுக்கும் உண்டான இந்த புத்தாண்டு ராசி பலனை வந்து மிக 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 துல்லியமாக கணித்து இந்த ஒரு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு பலன் எப்படி உங்களுக்கு இருக்க போகுது, இந்த ஆண்டு பலன் கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல 3 முக்கியமான பயிற்சிகள் இருக்குங்க. சனி பகவான் பயிற்சி இருக்கு, குரு பகவான் பயிற்சி இருக்கு, சர்பக்கோள் சொல்லக்கூடிய ராகு கேதுகள் பயிற்சிகள் இருக்குங்க. இந்த 3 பயிற்சிகளையும் உள்ளடக்கி இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போகுதுன்னா மிக தெளிவா, மிக துல்லியமாக, மிக உன்னதமான பரிகாரத்தோட அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி பண்ணணும், அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி எங்க செய்யணும், எந்த ராசிக்காரங்க எந்த இறைவன்கிட்ட போய் செய்யணும், எந்த நேரத்துல எப்படி நம்ம பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்தோட அந்த ஆலய முகவரிகளோட நான் வந்து உங்களுக்கு தெளிவா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி வைங்க. கூடவே ஆல் நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உற்றார், உறவினர், நண்பர்கள், சக ஊழியர்கள், சக தோழர்கள் கூட இந்த வீடியோஸ் பகிர்ந்தளிங்க. ஏன்னா அவங்களும் தெரிஞ்சு உங்க மூலியமா அவங்களும் நற்பலனை அடையட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், இல்ல ஜாதக சம்பந்தமான வேறு ஏதோ பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருங்க. நம்ம SK Astrology எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பாத்தீங்கன்னா 12 ராசி 12 லக்னத்துக்கும் இருக்குங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் எடுத்து பாருங்க. ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் உங்களுக்கான புரிதல் கிடைக்குங்க. நான் இதோட விளக்கமா சொல்றேன் பாருங்க. ராசிங்கிறது உங்களுடைய உடல் மனநிலைங்க. அடுத்தபடி லக்னங்கிறது உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம மனிதர்கள். அதே மாதிரி இந்த ராசி லக்னம் இணைந்தால் தான் ஜாதகம். அப்போ உங்க ராசிக்கு என்ன பலன், உங்க லக்னத்துக்கு என்ன பலன், நீங்க ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி அது ரெண்டுத்தையும் நீங்க வந்து நாம என்ன சொல்றோம், நீங்க ஒரு புரிதல் நீங்க வரும்போது இந்த புத்தாண்டு உங்களுக்கு வந்து என்ன நீங்க பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கு தெளிவா புரியுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. meenam ராசி புத்தாண்டு பலன்கள் 2025. இப்போ மீனத்துக்கு போட்டுருவோமா? சந்திரன் லக்னத்துக்குலாம் வச்சுக்கலாம்.
இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 எப்படி சார் இருக்குன்னா, கடந்த 2024 23 எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட முதல் சுத்துல இருக்கீங்க. இப்ப 2025 பாத்தீங்கன்னா வர்ற சனி பயிற்சியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துக்கு வர்றாரு. புரியுதா? ஜென்ம சனியா உங்களை வந்து உட்கார்றாரு. அப்போ 2025 இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான கிரக பயிற்சியில் எப்ப பார்த்துட்டு வந்துருவோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குருவோட பயிற்சி. இந்த குரு பாத்தீங்கன்னா 14/5/2025 ரிஷப ராசி மிதுன ராசி பயிற்சி போறாரு. சனி பகவான் பாத்தீங்கன்னா 29/3/2025 கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பயிற்சியை போயிடுறாரு. ராகு கேதுக்கள் சர்ப்பக்கோள்கள் பாத்தீங்கன்னா 18/5/2025 ராகு பகவான் மீன ராசிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரிவேர்ஸ்ல வரக்கூடிய வக்ர கிரகங்கள். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் சனியை பாத்துருவோம். சனியோட பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது? ஏன்னா இந்த பயிற்சியோட அடிப்படையில தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டு இருக்கு, புது வருஷம் இருக்கு, புது வருஷம் பலன்களும் உங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த மிகப்பெரிய கோள்களாக சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி கொடுக்க போறாங்க? ஏனைய மாத கிரகங்களும் அப்போ நான் வந்து போயிடுவாங்க. அப்போ சனி ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு. ஜென்மத்துல சனி வந்து உட்காரும் போது உங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் வருதுன்னா, உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவரோட பார்வையில் சனி பகவானை பார்க்குதாரு, சனி பகவானை பார்க்கல. சரி, இதுல இன்னொரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் நகர்றாங்க. ராகு பகவான் 12க்கும் கேது பகவான் 6க்கும் வர்றாருங்க. உங்களை கெடுத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ரெண்டு எதிரிங்க ஒளிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்ப கெடுத்துருந்தாங்க. ரெண்டாம் இடத்துல இருந்து கெடுத்தாங்க, லக்னத்துல இருந்து கெடுத்தாங்க, துர்போதனைகள், யாரோ சொல்ற அட்வைஸ்கள் நம்மளை போட்டு குழப்பி நம்ம என்ன பண்றோம்னு தெரியாம நம்மளை போட்டு கன்ஃபியூஷன்ல வச்சுட்டு இருந்த நமக்கு எவ்வளவு துன்பங்கள் கொடுத்த ராகு கேதுக்கள் முதல்ல மறைகிறாங்க. எதிரிகள் இல்ல, எதுல நீங்க ஜெயிக்கலாங்க. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களை ஜெயிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா சர்பக்கோள்கள் 6 பன்னெண்டுல வந்து உட்காரும் போது அவனை வெல்றதுக்கு யாரும் இந்த உலகில இல்லைம்பாங்க. ஏன்னா 6 உபஜய ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்துல கேது பகவான் அமர்றாரு. இங்க 12ஆம் இடத்துல ராகு பகவான் அமரும் போது உங்களுக்கு வெற்றிகள் கிடைச்சிடும். புரியுதா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல என்ன தெரிய வருதுன்னா, இங்க உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருந்து ரெண்டு பாவைங்க ஒளிஞ்சிட்டாங்க. புரியுதா? இன்னொரு பாவி வந்து பார்த்தா மேல வந்து உட்காந்துரு, மூணாவது பாவி. இந்த மூணாவது பாவி உங்களை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஜென்மத்துல வந்து அமரும் போது நம்ம பேச்சிலையும் நம்ம சிந்தனை நம்ம கவனமா இருந்துக்கணும். எதையுமே தலையை கொண்டு போவாதீங்க. என்ன சொல்ல வரேன்னா, என்ன செயல் நடந்தாலும் சரி, அனைத்து செயல்கள்லையும் இது நம்ம போய் முன்ன நின்று செய்யணும், முந்திரி எடுத்தா நம்ம போய் உள்ள மூக்க நுழைக்கணும், அங்க இது நம்ம தான் தீர்க்கணும். நீங்க எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க வேண்டாம்னு நான் சொல்றேன். ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க நல்லதுன்னு எடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடும்பா போய் முடியுங்க.
ஏன்னா இந்த காலத்துல சனி வந்து உங்க ஜென்மத்துல அமரும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் லக்னத்திலேயோ ராசிலேயோ ஜென்மத்திலேயோ அமர்ற காலகட்டத்துல நம்ம எடுக்கிற முடிவு தான் கரெக்டு, நம்ம செய்யறது தான் கரெக்டுங்கிற மாதிரியோட உங்களுக்கு எண்ணங்களையும் அந்த மாய தோற்றத்தை உங்களுக்கு தோற்றுவிப்பார். அப்படி அவர் எண்ணத்தை கொடுக்கும்போது நம்ம தப்பே செஞ்சா கூட நான் பண்ணதுதான் கரெக்டுன்னு தோணும். அப்ப என்ன பண்ணும், நம்ம பண்றது கரெக்டா இல்லை, நம்ம இன்னொரு நபர் நமக்கு விசாரிக்கும் போதும் கேட்கும் போதும் உண்மையான செய்தி நமக்கு புலப்படும். புரியுதா? அப்போ இந்த காலகட்டத்துல நீங்க எந்த ஒரு புது முயற்சியிலையும் இறங்காதீங்க. இந்த புது முயற்சினா நான் ஒரு செயல் செய்ய போறேன், ஒரு வேலையை ஜாயின் பண்ண போறேன், வேலையை மாத்த போறேன், என் வீட்டுல பிரச்சனையை போயிட்டு இருக்கு, நான் அந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ண போறேன்னு அந்த இது வேணாங்க. ஏற்கனவே பாதி பேர் பாத்தீங்கன்னா திருமணமானவங்க இந்த மீன ராசியில இருக்கும் பாத்தீங்கன்னா பிரிஞ்சிருப்பீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் சனியோட அமைவிடம் சரியில்லாம சிலரின் சொற்பேச்சு காரணமாக, புரியுதா இல்லையா, நம்ம கணவர் நம்ம மனைவி இந்த எண்ணங்கள் இல்லாம பல பேர் பிரிஞ்சிருக்கீங்க. ஆயிரமே இருந்தாலும் மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி, இவங்களை தவிர வேற எந்த ஒரு உலகமும் எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. புரியுதுங்களா? எத்தனை நாளைக்கு பெற்றவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க? புரியுதா? அப்படி இருக்கும்போது கணவனை பிரிந்து மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவியை பிரிந்து கணவனாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல சனி பகவான் என்ன பண்ணுவார்னா நம்ம மனசுக்கு நெருக்கமாக இருந்தாங்கன்னா தான் ஃபர்ஸ்ட் அவரு பிரிப்பார். இந்த ஃபர்ஸ்ட் விரயம் வரும்போது நம்ம மனதுக்கு பிடித்தவங்க நம்ம விரயம் பண்ணிடுவாங்க, நல்லவர்கள்லாம் விரயம் பண்ணிடுவாங்க. அப்போ கெட்டவங்க எல்லாம் நம்மளை சூழ்ந்துருவாங்க. அப்போ கெட்டவர் தர்ற போது எப்படி இருக்கும்? நல்லதாக இருக்க போகுது. யாரு உன் கணவன் உன்னை பேசிட்டானா நீ அவனை பேசு, அவன் ஏன் உன்னை பேசுறான்? உன் மனைவி உன்னை பேசுறாளா நீ அவளை பேசு, ஏன் உனக்குன்னா கை கால் இல்லையா? கணவன் உன்னை திட்டுறாரா கை கால் இல்லையா, நீ அடி அவனை. சோ அது மாதிரி துர்போதனைகள்லாம் கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட சுத்தி அந்த சுற்றி உள்ள அமைப்புகள் வந்து அமையும். ஏன் நான் சொல்றேன், இந்த இடத்துல சனி பகவான் உங்க பரே சார்ந்து இருக்கும் போதும் சரி, உங்களுடைய ஜென்மத்துல வந்து அமரும் போதும் சரி, நமக்கு வந்து அந்த நல்லவைகள் நம்ம காதுல வந்து விழுறதுக்கான வாய்ப்பை அவர் குறைச்சிருவார். புரியுதா? அடுத்தபடியா இந்த ஜென்மத்துல வந்து சனி வந்து அமரும் போது நம்ம நம்ம உடல் நலத்தை நம்ம கவனமாக இருந்துக்கணுங்க. உடல் நல கவனமா பேணி பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி இந்த ஜென்மத்துல சனி வந்து அமர்றார் சார், எனக்கு இது வந்து ரெண்டாவது சுத்து சனியா இருக்கு சார், எனக்கு இது எனக்கு பொங்கு சனி தானே சார்னா, உங்களுடைய அனுபவங்கள் அடிப்படையில நீங்க இங்க என்ன பண்ணணும்னா நீங்க செயல்புரியணுங்க. என்னதான் இருந்தாலும் சனி பகவான் வந்து அவர் உங்களுடைய ஜென்மத்துல அமரும் போது அவர் தன் செயலை செய்யத்தான் செய்வார். அதே மாதிரி மூணாவது சனியா வர்றாரு சார், எனக்கு நான் சீனியர் சிட்டிசனா இருக்கேன் சார், எனக்கு மூணாவது முறை பிடிக்கிறார் சார். இந்த சனி மூணாவது வாட்டி ஜென்மத்தை வந்து அமரும் போது நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு செகண்ட் ஆப்ஷன் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் நம்பி நீங்க சார்ந்து நீங்க இருக்கீங்கன்னா இவர்களெல்லாம் நம்ம இன்னொருத்தங்க செகண்ட் ஆப்ஷன் எடுத்து வச்சுக்கணுங்க. நீங்க முதல் தரமா இருக்கணும், நல்லவர் தான், அவருக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் இல்லை. பட் ஆனா அவரோட சூழ்நிலைங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்புக்கு மீட் ஆகிறது வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில அவர் வந்து நம்மள வந்து மீட் பண்ண முடியாத சூழ்நிலை அங்க அவருக்கு ஏற்படலாம். அதனால நமக்கு சில மன வருத்தங்கள், மன வருத்தமான சம்பவங்கள் ஏற்படலாம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம இவர் நம்மளை பராமரிக்க தவறினால் நாம் இவர்கிட்ட இருக்கணுங்கிற ஒரு செகண்ட் ஆப்ஷன் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணா ஃபுல் கேர், உங்க உடம்ப நீங்க கேர் பண்ணிக்கோங்க, கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பஞ்சாயத்துகள் நம்ம போய் அமரக்கூடாது. சரி, இப்போ இந்த சனி பகவான் வந்து ஜென்ம சனியா வந்திருக்காரு. இந்த ஜென்ம சனியா வந்து சனி பகவான் எங்கெல்லாம் பாக்குறான்னு பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் உங்களுடைய 3ஆம் இடத்தை பாக்குறார். மனசுல ஒரு குழப்பங்கள். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பாக்குறார். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்ல, புரியுதா? கணவன் நல்லவனாகவே இருந்தாலும் அல்லது மனைவி நல்லவங்களாகவே இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க இந்த சனி பகவான் கொடுக்க ரெடியா இருக்காருங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவர் வந்து 10ஆம் இடத்தை பாக்குறார். புரியுதா? அப்ப வேலையில ஒரு ட்ரெஸ், வேலையில ஒரு அழுத்தம், வேலையில எனக்கு மரியாதை இல்லை, வேலையில எனக்கு கவனம் குறையுது, எனக்கு வேலையில நேரம் மதிக்கிறாங்கன்னு சொல்லி இல்ல, இதெல்லாம் சனி தன் பார்வையில கொடுக்காரு. அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சனி மூணை பாக்குறார், உங்க மனசை கெடுக்கிறார். மனசுங்கிறது மூளை. அப்போ எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள், என்ன செயல் நடந்தாலும் நம்ம தலைக்கு எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. நம்ம மைண்ட்ல கொண்டு போட்டு நம்ம ட்ரெஸ் ஆகிக்கூடாது. ட்ரெஸ் ஏற்படுத்துவார், கண்டிப்பா ட்ரெஸ் வரும், புரியுதா? அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், யார் என்ன சொன்னாலும் சரி, அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க சரி, இல்ல காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, புரியுதா? இல்ல அவங்க சுத்தி இருந்தாலும் சரி, புரியுதா இல்லையா? ஒரு செயல் நடக்குதுன்னா அந்த செயல்ல அதன் கருத்து என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நம்மளோட கண்ணுக்கு இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா மாய வலை மாதிரி நமக்கு தவறான புரிதல் கொடுப்பார். தப்பா நினைச்சுப்போம். இவங்களோட இயற்கையான சூழ்நிலை காரணமோ என்னவோ தெரியாது, நல்லவங்க தான், உங்களுக்காக அக்கறையா இருந்து பாத்துக்கிறவங்க தான், உங்க மேல உசுரே வச்சிருக்கக்கூடியவங்க தான். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சனி பகவான் ஜென்மத்துல வந்து அமரும் போது நம்ம எண்ணங்கள் நம்ம பண்றதுதான் கரெக்டான எண்ணத்தை கொடுத்து நம்ம இவங்களை தப்பா நினைக்க வச்சு, புரியுதா? இவங்களை நம்மகிட்ட இருந்து பிரிச்சு ஆடுற சூழ்ச்சி ஏற்படுத்துவார், புரியுதா? அப்போ இந்த உறவு ரீதியிலாக என்ன பண்ணணும், நம்ம முழு கவனமாக இருந்துக்கோங்க. இதுல என்ன சொல்ல வரேன்னா, எது நடந்தாலும் கண்டுக்காதீங்க, புரியுதா? பெருசா தலைக்கு எடுத்து பெருசா ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க. தலைக்கு எடுத்து போட்டு யோசிச்சீங்கன்னா இங்க ஒரு ஆக்டிவேட் ஆயிடுவாரு, தலை வலி வரும், உடம்பு சரியில்லாம போகும், ஒரு பிரச்சனை வரும், தேவையில்லாத தப்பான சிந்தனைகள் வரும், அதனால ஒரு மன கஷ்டம், மன குழப்பம், ஒரு சண்டை சச்சரவு. அதனால வேண்டாம். உங்க கணவர் உங்களுக்கு துரோகம் பண்ண போறாரா? உங்க கணவரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? உங்க மனைவி உங்களை பத்தி நல்லா தெரியும் இல்லையா? உங்க நண்பனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டுமே, கொஞ்சம் என்னன்னு பொறுமையா இருங்க.
எடுத்தோடனே சடனா ரியாக்ட் பண்ணீங்கன்னா விளைவுகள் மோசமா இருக்கும். புரியுதா? கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா எதனால ஆச்சு, என்ன ஆச்சு, யாரு மேல தப்புன்னு உங்களுக்கே புலப்படும். புரியுதா? அப்போ பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். எதையும் தலையில எடுத்து போட்டு சிந்திக்காதீங்க, தேவையில்லாத பிரச்சனையை யோசிக்காதீங்க, தேவையில்லாத நபரோட பேச்சுக்கள் கேட்காதீங்க. அடுத்தபடியா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய குரு பேச்சு என்ன சார் பண்ண போகுது எனக்கு? அதாவது குரு பகவானோட பேச்சு பாத்தீங்கன்னா 14/5/2025 குருவோட பேச்சு இருக்குங்க. இந்த குரு என்ன சார் பண்ண போறாரு? ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, 3ல அந்த குரு 4க்கு வர்றாரு. ரொம்ப நல்ல விஷயங்க. லக்னாதிபதி 4ல, அப்போ உங்களோட சுக மேன்மைகள் நல்லா இருக்க போகுதுங்க. இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், உங்களை வந்து காயப்படுத்துறவங்களுக்குலாம் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்க போகுதுங்க. 4ல குரு வரும்போது வண்டி, வாகனம், வீடு இவையெல்லாம் உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பா இருக்கு. புரியுதாலே? இருப்பினும் ஏழரை சனி கொஞ்சம் தடுப்பார். குரு நல்லாதான் இருக்கார். இந்த குருவை நம்ம பார்வையில் வகையில எடுத்து பாருங்களேன். இந்த குரு வந்து உங்க 8ஆம் இடத்தை பாக்குறாரு. இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை பாக்குறாரு. தொழில் சார்ந்த குரு பாக்குறாரு. இந்த குரு உங்களோட 12ஆம் இடத்தை பாக்குறாரு. புரியுதா? இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் தொழில இருந்திருந்த அழுத்தங்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குறையுங்க. புரியுதா? ஜென்ம சனியா இருக்கு சார், எனக்கு வேலையில பிரச்சனைகள் இருக்கு சார், எனக்கு வேலை ரெகனேஷன் இல்லை சார், எனக்கு தொழில் செய்யற இடத்துல எக்கச்சக்க பிரச்சனைகள் சார்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. தொழில ஒரு முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. மேல அதிகாரிகள் உங்களை மதிக்க போறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பா நான் பார்க்கப்படுறேங்க. ஏன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி யாருன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க குரு பகவான் தான். இந்த குரு பகவான் தான் வகையில தானே பாக்குறாரு. அப்போ தான் வீட்டை தானே பார்க்கும்போது கிரகம் என்ன பண்ணுது, வீட்டை வலுப்படுத்துன்னு சொல்லுவாங்க. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த இந்த மீன ராசி மீன லக்னக்காரங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த குரு பேச்சுக்கு பிறகு வேலை கிடைக்கும், வேலையில முன்னேற்றம் கிடைக்கிறத நான் பார்க்க போறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வேலையில ஒரு ரெகக்னேஷன் இருக்கு, அதனால கண்டிப்பா நான் பார்க்க போறேன். கண்டிப்பா உங்களுக்கு வரும். நீங்க பாத்தீங்கன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க குரு பேச்சுக்கு பிறகு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த குரு 8ஆம் இடத்தை பார்க்கறது இல்லையா, உங்களுக்கு இருந்த அசிங்கங்கள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்களுக்கு இருந்த அசிங்கங்கள், அவமானம் எல்லாத்தையும் இவர் குறைக்க போறாரு. பட் இருப்பினும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 8ஆம் இடம் சார்ந்த வாயிலாக வரக்கூடிய அனுகூலங்கள் கிடைக்குங்க. அப்போ என்ன கிடைக்க போகுது 8ஆம் இட வாயிலன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா வரவேண்டிய பணங்கள், இழுவையில் இருந்த பணங்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பயோ பணம் கொடுத்தோம் சார், ரிட்டர்ன் பண்ணல சார் இன்னும் சொல்லிட்டு இருந்த அமைப்பு பணம் ரிட்டர்ன் வந்து சேருங்க. அதே மாதிரி வெளிநாடு யோகம் போகணும்னு நினைக்கிறோம், வெளிநாடு போகலாங்க. சார் எனக்கு வந்து ஜென்ம சனியா இருக்கா சார், நான் இந்த சனி இருக்கிறதே பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுல, புரியுதா? குரு 8ஆம் இடத்தை பார்க்காரு. வெளியூர் வெளிநாடு போற வாய்ப்புகள் சிலருக்கு வரும். அந்த அமைப்பு வந்துச்சுன்னா நீங்க தாராளமா வெளிநாடு வெளியூர் போய் நீங்க சம்பாதிக்கலாங்க. சரி, 12ஆம் இடத்தை குரு பார்க்காரு சார். இங்க 12ஆம் இடத்தை ராகு குரு பார்க்கும்போது இந்த ராகு சுபத்துவப்படுறார். 12ஆம் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா தூக்கத்தை கெடுப்பார். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத பிரச்சனை கொடுத்த ராகுவை இந்த குரு சுபத்தப்படுத்துறார். புரியுதா? அப்போ உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் பாத்தீங்கன்னா குரு ஓரியன்டா வந்து விரயங்கள் இருக்குங்க. ஆலயத்துக்கு செல்லக்கூடிய விரயங்கள் இருக்கும், ஆலயத்துக்கு அர்ப்பணிக்கக்கூடிய விரயங்கள் இருக்கும். உங்களுக்கு இந்த விரய செலவுகள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு சுப செலவா இருக்குங்க. இந்த ராகு காரணம் வந்து சுப செலவு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஆனா குரு பார்க்கும்போது சுப செலவுகள் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மறைஞ்சு வேற இருக்க, புரியுதா? 6 8 12 மறைவு. இந்த 6 8 12 வந்து பாவிகள் இருக்கலாம். இந்த ராகு கேதுகள் வந்து மறைஞ்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷங்க. அதாவது இப்ப பொதுவா இந்த மீன ராசி மீனலக்காரங்க என்ன சார் நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மீன ராசி மீனலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு புது முயற்சியும் ஈடுபட வேண்டாம். புதியனை எதுவும் செய்ய தேவையில்லை. எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க தலையிடாதீங்க. எது நடந்தாலும் இறைவனுக்கே சொல்லிட்டு பொறுமையாக இருங்க. உங்களை ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளா இருக்கீங்க சார், இல்லது நம்ம என்ன சொல்றோம்னா இந்த காலகட்டத்துல உங்க மேல யாராச்சும் பழி போடுறாங்களா போட்டு போட்டு உடனே ஆர்கியூ பண்ண வேணாம், விவாதம் பண்ண வேணாம். உங்க குடும்பத்துல உங்களுடைய சிந்தனைகள் என்னவோ அதை மட்டும் பாருங்க. உங்களை மைண்ட் வாஷ் பண்றாங்க, குழப்புறாங்கன்னா அந்த நபர்கிட்ட நீங்க விலகிடுங்க. புரியுதா? உங்க நன்மைக்காக உங்க நல்லதுக்காக யார் என்ன சொல்றோமோ அதை நீங்க கேளுங்க. ஒரு செயல் நீங்க பண்றீங்கன்னா அந்த செயலோட ஃபீட்பேக் கேளுங்க. நான் இது மாதிரி பண்ணேன், என்ன இது ரைட்டா தப்பான்னு கேளுங்க. இல்ல இதே மாதிரி ஒரு செயல் செய்ய போறீங்க, குடும்பத்தை ஒண்ணு செய்ய போறீங்கன்னா குடும்பம் எல்லார்ட்டையும் கூப்பிட்டு வச்சு கேளுங்க. இல்லத்தரசியா இருக்கீங்கன்னா கணவர் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இது மாதிரி நான் பண்ணலாம்னு இருக்காங்க, நான் பண்ணாவா வேணும் ஒப்பீனியன் கேட்டு பண்ணுங்க. நீங்க பண்றது நல்லதுதான், நான் தப்புன்னு சொல்லல. அந்த நல்லதுங்கிறது பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ம சனி காலகட்டத்துல தெப்பா போயிட்டு தப்பா ப்ரொஜெக்ஷன் ஆயிடும். அதனால கேட்டு அவங்களோட அனுமதி அவங்க ஒப்பீனியன் எல்லாமே கேட்டு நம்ம பண்றது நல்லதுங்க. சரி, அடுத்தபடியா படிக்கின்ற மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு காலகட்டம் நன்றா இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் என்ன பண்ணுங்க, நீங்க படிக்கிறீங்கன்னா நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிலர் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசை இருக்குன்னா வெளிநாடு போற வாய்ப்பு இருக்கும். இல்ல வெளியூர்ல போய் தங்கி படிக்கணும் நீங்க மாணவருக்கு வெளியூர் இல்ல வெளிநாட்டுல போய் தங்கி படிக்கிற வாய்ப்பு இந்த குரு பகவான் அருள் ரெடியா இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. படிக்கின்ற மாணவர்கள் சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்கன்னா, சனி பகவான் வயிற்றுல அமர்றாரு இல்லையா, ஜென்ம சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணுங்க, பசிக்கு கரெக்டா சாப்பிட்டுருங்க. பசியை மட்டும் பட்டினி மட்டும் இருக்காதீங்க. என்ன உணவு கிடைக்கிறத சாப்பிடுங்க. நல்ல ஹைஜீனிக்கான உணவா நீங்க எடுத்துக்கோங்க. சீனியர் சிட்டிசனுக்கு என்ன சார் சொல்றீங்கன்னா, சீனியர் அதே தான் நம்ம சொல்றோம். இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல புதிய முதலீடுகள் எதுவும் வேண்டாம். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. ஒரு சான்ஸ் எடுத்துக்கோங்க. டிபெண்ட் பண்ணி வந்து இருக்கீங்கன்னா இவர் வந்து சரியான நேரத்தை நமக்கு உதவ முடியல, நம்ம அடுத்து யார் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த டிபெண்ட்ஸ் நீங்க வந்து ஒப்பீனியன் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது நல்லது பயக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல ஹெல்த் மேல கேர்ஃபுல்லா இருக்கு. சாப்பாடு கரெக்டா எடுத்துக்கோங்க. பசிக்கு சரியா உணவு எடுத்துங்க. பசிக்கு தவறாம சாப்பிட்டுணுங்க. பசியோட இருக்கக்கூடாது இந்த காலகட்டத்துல. இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. பொதுவா இந்த மீன ராசி மீன லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்க தலைக்கு கொண்டு போகாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லைங்க.
இந்த காலகட்டத்தை நான் என்ன சாண வழிபாடு பண்றது பார்த்தா, இந்த காலகட்டத்துல உங்களுடைய லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. நம்ம ஆலங்குடியில போனீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகாமையில் ஆலங்குடியில போயிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குரு காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு வழிபாடு பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணி அன்றைய நாள் ஒரு அன்னதானம் யாருக்காச்சும் வார வாரம் கொடுத்து வரும்போது இந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த உங்களுக்கு பரிகாரமா இருக்கும். இந்த பரிகாரம் கரெக்டா நீங்க பண்ணுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா 2025க்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவங்க பயிற்சி ஆகுறாங்க, ஓகே. இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் 100% மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசிகள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகை. நன்றி, வணக்கம்.